வணக்கம். வெள்ளைப்படுதலை நம்ம எப்படி தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுகாதாரமான உள்ளாடைகளும் சரியான உணவு பழக்க வழக்கங்களும் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த நோயான வெள்ளைப்படுதலிருந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். அரிசி வடித்த க நீரில் கொஞ்சம் சீரகம் இட்டு வச்சு அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் கழித்து அந்த தண்ணியை வடிகட்டி அடியில் தங்கியிருக்கும் பார்த்தீங்களா வெள்ளை நீர், அதை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா உடல் சூடு தணிஞ்சு வெள்ளைப்படுதல் குணமாகும். அன்னாசி பழம் ரெகுலராக சாப்பிட்டு வந்தாங்கன்னாலும் வெள்ளைப்படுதலை வந்துட்டு குணப்படுத்த முடியும். மாதுளை விதை, அதாவது வெள்ளை மாதுளை இருக்கு இல்லைங்களா, அது சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெள்ளைப்படுதல் குணமாகும். புளியங்கொட்டையோட மேல் தோலை காய வச்சு தூளாக்கி இரநூத்தி ஐம்பது கிராம்லேருந்து முந்நூறு கிராம் மில்லி கிராம் அளவுக்கு தேன் இல்லைன்னா சர்க்கரையில் கலந்து காலை மாலை ரெண்டு நேரம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா வெள்ளைப்படுதல் குணமாகும். இளநீரை வந்துட்டு முன்னாடி நாள் நைட்டே சீவி வச்சுட்டு அதுக்குள்ளே சீரகமும் வெந்தயமும் போட்டுட்டு காலையில் அதை குடிச்சிட்டு வந்தாங்கன்னாலும் வெ வெள்ளைப்படுதல் வந்துட்டு குணப்படுத்த முடியும். அதே மாதிரி வாழைப்பூவை சாறு பிழிஞ்சு அதில் கொஞ்சம் பனங்கற்கண்டு கலந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னாலும் வெள்ளைப்படுதல் குணமாகும். ரோஸ் சிரப் இல்லைன்னா ரோஜா பூ பாகுவை ரெண்டு அல்லது மூன்று தேக்கரண்டி பசும்பாலில் கலந்து சாப்பிட்றதுனாலையும் வெள்ளைப்படுதலை குணமாக்க முடியும். சரியான நேரத்தில் சாப்பிட்றதும் குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்கிறதும் தேவையற்ற பழக்க வழக்கங்களை அவாய்ட் பண்ணுறது மூலமாகவே இந்த வெள்ளைப்படுதலை வந்துட்டு குணப்படுத்திக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயத்திற்கான ஒரு நோய் கிடையாது. சிறந்த உணவு பழக்கங்கள் அப்புறம் வந்துட்டு முறையான வாழ்க்கை, இந்த ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வெள்ளைப்படுதல் நோய் நம்மளை சீண்டவே சீண்டாது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.